ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் 21ஆம் அதிகாரத்திலிருந்து 23ஆம் அதிகாரத்தை தியானிக்கப் போகிறோம். 21ஆம் அதிகாரத்திலே 20ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக சில காரியங்கள் கூறப்பட்டிருந்தாலும், தேவன் எசேக்கியேலோடு பேசி, நான் எருசலேமுக்கு விரோதமாக என்னுடைய பட்டயத்தை நாம் திருப்புகிறேன் என்பதாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பட்டயம் உரையிலிருந்து உருவப்பட்டதை முதல் 5 வசனங்களிலே நாம் காண முடிகிறது. மாத்திரமல்ல, தொடர்ந்து வாசிக்கும் பொழுது தேவன் அந்த பட்டயம் தீட்டப்பட்டதாக காணப்படுகிறது என்பதாகவும் தேவன் கூறுகிறார். 8ஆம் வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகியவர், மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், பட்டயம் கூர்மையாக்கப்பட்டது, அது துலக்கப்பட்டதுமாயிருக்கிறது என்பதாக கூற சொல்லுகிறார். 10ஆம் வசனத்திலே அது எதற்காக கூர்மையாக்கப்பட்டிருக்கிறது என்பதை தேவன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது தேசத்தை மகா சங்காரமாக சங்காரப்படுத்துவதற்கு கூர்மையாக்கப்பட்டதாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 19ஆம் வசனத்திலே பாபிலோன் ராஜாவின் பட்டயம் வரத்தக்க 2 வழிகள் இருக்கிறது, அது இரண்டும் ஒரே தேசத்திலிருந்து வர வேண்டும். நீ ஒரு இடத்தை தெரிந்து கொள், நகரத்திற்கு போகிற வழியின் முனையிலே அந்த இடத்தை தெரிந்து கொள் என்பதாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து அம்மோன் புத்திரரின் பட்டணமாகிய ராப்பாவுக்கு விரோதமாக வரத்தக்க ஒரு வழியையும், யூதாவில் இருக்கிற அரணான எருசலேமுக்கு விரோதமாக வரத்தக்க ஒரு வழியையும் குறித்துக் கொள்ளும்படியாக ஆண்டவர் கூறுகிறார். இப்படியாக அந்த பட்டயமானது தீட்டப்பட்டு எருசலேமுக்கு நேராக கொண்டு வரப்படுகிறதாக காணப்படுகிறது. அதை தொடர்ந்து நாம் வாசிக்கிறதான வேளையிலே 28ஆம் வசனத்திலே, நீ தீர்க்க தரிசனம் சொல்லு, அம்மோன் புத்திரரையும் அவர்கள் சொல்லும் நிந்தனைகளையும் குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், அவர்களுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்கள் சொல்லுகிறதான பொய்யின் நிமித்தமாக பட்டயமானது உருவப்பட்டு பட்டயமானது வெட்டுவதற்கு சங்காரமாக்குவதற்கு தயாராக வைக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய கோபம் அம்மோன் புத்திரரின் மீது ஊற்றப்படும். அவர்கள் அக்கினிக்கு இரையாக போகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய ரத்தம் தேசத்தின் நடுவிலே சிந்தப்பட போகிறது. அவர்களை நினைப்பார் ஒருவரும் இல்லை என்று கர்த்தர் கூறுகிறதாக நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து 22ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே, நீ இந்த தேசத்திற்காக வழக்காடப் போகிறாயோ என்று ஆண்டவர் எசேக்கியேலை பார்த்து கேட்கிறார். அது மாத்திரமல்ல, அப்படி நீ வழக்காட மனதாக இருந்தாய் என்றால் அவர்கள் செய்ததான காரியங்களையும் அவர்களுக்கு விவரித்து சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் உணர்த்துகிறார். எருசலேம் நகரத்தார் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்தார்கள், தங்களை தீட்டுப்படுத்தி கொண்டார்கள், தேவனுக்கு விரோதமான நரகலான விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிறார்கள் என்பதாக ஆண்டவர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் சிந்தின இரத்தத்திற்கான இரத்த பழியை தேவன் அவர்கள் மேல் சுமத்தினார். அவர்கள் உண்டு பண்ணினதான நரகலான விக்கிரகங்களால் அவர்கள் தீட்டுப்பட்டு போனார்கள். ஆகவே அவர்களுடைய நாட்கள் சமீபித்திருக்கிறது, அவர்களுடைய வருஷங்கள் முடிவுக்கு வரப்போகிறது என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 14ஆம் வசனத்திலே, நான் உங்களில் நியாயம் செய்யும் நாட்களிலே உங்கள் இருதயம் தாங்குமோ, உன் கைகள் திடமாயிருக்குமோ, கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றுவேன் என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். அதை தொடர்ந்து 18ஆம் வசனம், மனுபுத்திரனே, இஸ்ரவேல் வம்சத்தார் எனக்கு களிம்பாய் போனார்கள், அவர்கள் எல்லோரும் குகையில் உள்ள பித்தளைகளும் தகரமும் இரும்பும் ஈயமுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் வெள்ளியின் களிம்பாய் போனார்கள் என்பதாக ஆண்டவர் உரைக்கிறார். ஆகையால் இவர்கள் களிம்பாய் போனபடியினாலே நான் அவர்களை எருசலேமுக்குள் சேர்ப்பேன். அவர்களை அப்படி சேர்த்து என் கோபமாகிய அக்கினியை அவர்கள் மேல் ஊதுவேன். அப்பொழுது அவர்கள் உருகி போவார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். அதாவது ஒரு வெள்ளியோ ஒரு பொன்னோ உருகுவது போல அவர்கள் உருகுவார்கள் என்பதாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து தேவன் எசேக்கியேலை பார்த்து, நீ தேசத்தை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீ சுத்தம் பண்ணப்படாத தேசம், கோபத்தின் காலத்திலே மழை பெய்யாத தேசம் என்று அவர்களுக்கு சொல்லு. அதில் உள்ள தீர்க்கதரிசிகள் கட்டுப்பாடு பண்ணுகிறார்கள். கர்ச்சிக்கிற சிங்கம் இரை கவுகிறது போல அவர்கள் ஜனங்களை பட்சிக்கிறார்கள். ஆசாரியர்கள் என் வேதத்திற்கு அநியாயம் செய்து என் பரிசுத்த வஸ்துக்களை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள். அது மாத்திரமல்ல, அதன் நடுவில் இருக்கிற பிரபுக்கள் இரை கவுகிற ஓநாய்களைப் போல இருக்கிறார்கள். அநியாயமாய் பொருளை சம்பாதிக்கிறார்கள், ரத்தம் சிந்துகிறார்கள், ஆத்துமாக்களை கொள்ளையிடுகிறார்கள். அதன் தேசத்திலே இருக்கிறதான தீர்க்கதரிசிகளோ அபத்தமானதை தரிசித்து பொய்யான காரியங்களை ஜனங்களின் மத்தியிலே கூறுகிறார்கள். கர்த்தருடைய ஆண்டவர் கூறினார் என்று சொல்லி அவர்களுடைய சாரமற்ற காரியங்களை ஜனங்களின் மத்தியிலே சாந்தை பூசுகிறது போல பூசுகிறார்கள். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஆனால் ஒருவனையும் காணேன். ஆகையால் நான் அவர்கள் மேல் என் கோபத்தை ஊற்றி என் மூர்க்கத்தின் அக்னியால் அவர்களை நிர்மூலமாக்கி அவர்களுடைய வழியின் பலனை அவர்கள் தலையின் மேல் சுமர பண்ணுவேன் என்று கர்த்தர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து 23ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் அந்நிய தெய்வங்களை வழிபட்டு விக்கிரக ஆராதனை செய்வதை வேசித்தனத்திற்கு ஒப்பிட்டு ஆண்டவர் எசேக்கியேலின் இடத்திலே கூறுகிறதை நாம் மறுபடியுமாக பார்க்கிறோம். நாம் ஏற்கனவே 16ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறதான வேளையிலே அதிலேயும் இங்கே கூறப்பட்டுள்ளது போலவே அவர்களுடைய விக்கிரக ஆராதனையை தேவன் வேசித்தனத்தோடு ஒப்பிட்டு கூறியதை நாம் காண முடிந்தது. இங்கே ஒரு ஸ்திரீக்கு 2 குமாரத்திகள் இருந்தார்கள் என்பதாக கூறப்பட்டு எருசலேமையும் இஸ்ரவேல் தேசத்தையும் ஆண்டவர் ஒப்பிட்டு கூறுகிறதை நாம் காண முடிகிறது. அகோலாள் என்கிறதான ஸ்திரீயின் பெயர் இஸ்ரவேல் ஜனங்களோடு சமாரியாவோடு ஒப்பிடப்படுவதாகவும், அகோலிபாள் என்கிறதான ஸ்திரீயினுடைய பெயரானது யூதா ஜனங்களோடு எருசலேம் நகரத்தோடு ஒப்பிடப்படுவதாகவும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இவர்கள் தேவனை விட்டு சோரம் போய் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ததாக நாம் இந்த 23ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ள முடிகிறது. 5ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே அகோலாள் என்கிறதான இஸ்ரவேலுக்கு ஒப்பிட்டு கூறப்பட்டதான ஸ்திரீயானவள் தேவனுக்கு பிரியமில்லாமல் சோரம் போனதினாலே அசீரியரின் கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டதான காரியமும் கூறப்பட்டிருக்கிறது. அதே போல 11ஆம் வசனத்திலிருந்து நாம் இந்த அதிகாரத்தை வாசிக்கிறதான வேளையிலே அவளுடைய சகோதரியாகிய அகோலிபாள், அதாவது எருசலேம் நகரமானது எப்படி தேவ கோபாக்கினைக்குள்ளாக சென்றது, அது எப்படியாக பாபிலோனியருடைய கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டது என்பதையும் தேவன் இங்கு ஒப்பிட்டு கூறுகிறதை நாம் காண முடிகிறது. 23ஆம் அதிகாரத்தின் 30ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீ புறஜாதிகளை பின்தொடர்ந்து அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களால் உன்னை தீட்டுப்படுத்தி கொண்ட உன் வேசித்தனத்தின் நிமித்தம் இவைகள் உனக்கு செய்யப்படும் என்று ஆண்டவர் தெல்ல தெளிவாக எருசலேமை குறித்து கூறுகிறதை நாம் காண முடிகிறது. ஆகவே எருசலேமின் மீது தேவனுடைய கோபாக்கினை வந்து இறங்கினதற்கான காரணம், அவர்கள் நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி புறஜாதிகளை பின்பற்றி தேவனை விட்டு சோரம் போனார்கள், தேவனுக்கு தூரமானார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். 46ஆம் வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே, நான் அவர்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டத்தை வர பண்ணுவேன். அந்த கூட்டத்தார் அவர்களை கல்லெறிந்து தங்கள் பட்டயங்களால் வெட்டி போடுவார்கள். அவருடைய குமாரரையும் அவருடைய குமாரத்திகளையும் கொன்று அவருடைய வீடுகளை அக்னியினாலே சுட்டெரிப்பார்கள். இதை பார்க்கிறதான எல்லா ஸ்திரீகளும் புத்தியடைந்து உங்கள் முறைகேடுகளை செய்யாதபடிக்கு முறைகேட்டை தேசத்தை விட்டு ஒழிய பண்ணுவேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய முறைகேடானது உங்கள் மேல் சுமத்தப்படும். அப்பொழுது நீங்கள் உங்கள் நரகலான விக்கிரகங்களை சேவித்து பாவங்களை சுமந்து நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று ஆண்டவர் உணர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் வாசித்ததான பகுதியிலே தேவன் இஸ்ரவேலருக்கும் யூதா ஜனங்களுக்கும் தேவன் எச்சரிப்பாக தெளிவாக விளக்கி கூறியதை நாம் பார்த்தோம். இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.